கிறிஸ்தவ கொள்கைக்கும் திராவிட கொள்கைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, இரண்டும் சமத்துவத்தை போதிக்கின்றன என்று மதுரையில் நடைபெற்ற கிறிஸ்தவ விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெந்தகொஸ்தே சபைகளின் மாமன்றம் சார்பில் கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் மதுரை பைபாஸ் அருகே உள்ள நேரு நகரில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகை தந்து கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் அமைச்சர்கள் மூர்த்தி, அன்பில் மகேஷ் ஆகியோரும் பங்கேற்றனர். இதில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள், பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகையில், அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என்றும், என்மேல் காட்டும் தனி பிரியம், கிறிஸ்தவ கொள்கை திராவிட கொள்கைக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது, சமத்துவத்தை அடுத்தவரிடம் போதிக்க வேண்டும் என்றுதான் இரண்டும் வலியுறுத்துகிறது என்றும், இவ்வளவு மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படும் முழுவதும் ஒரு போரின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்றார். கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் என் மீது தனி பாசம், தனி அன்பு வைத்துள்ளனர். கிறிஸ்தவ கொள்கைகளுக்கும் திராவிட கொள்கைகளுக்கும் வேறுபாடு இல்லை. மனிதநேயம், அன்பை மட்டுமே இரண்டு கொள்கைகளும் போதிக்கிறது. இந்திய ஒன்றியத்தை ஆளும் அரசிற்கு தமிழகம், தமிழ்நாடு மீது பயம் உள்ளது. எங்கே மக்கள் ஒன்றாகி விடுவார்கள், நம்மை எதிர்த்து விடுவார்கள் என்ற பயம்தான் அது. ஒன்றிய அரசின் பாசிஸ்டுகளின் தமிழகத்தில் பிரித்தாளும் சூழ்ச்சி எடுபடாது என்றும், ஜாதியால் மதத்தால் பிரித்தாள நினைக்கிறார்கள், அது நடக்காது. தமிழகம் தனித்துவமான மாநிலம். மக்களை பிரித்து பிரித்தாளும் சூழ்ச்சியால் கலவரத்தை ஏற்படுத்த முயன்றால் மக்களை தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும், அதற்கு ஒரு நாளும் மக்கள் இணங்க மாட்டார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் ஆட்சி நடத்துகிறார் முதல்வர். பிரித்து கொடுப்பது என்றாலே ஒன்றிய அரசிற்கு பிடிக்கவில்லை. ஒன்றிய அரசு நிதியை பிரித்து கொடுக்காவிட்டாலும் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி வருகிறார் முதல்வர். பாசிஸ்டுகளின் எல்லா நடவடிக்கைகளையும் தாண்டி தமிழகத்தையும் தமிழ்நாட்டையும் காப்போம். திமுகவிற்கும் சிறுபான்மை மக்களுக்கான பந்தத்தை பிரிக்க முடியாது. அனைவருக்கும் நன்றி என்றும் தெரிவித்தார்.
திராவிட இயக்க கொள்கைகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது, வேறுபாடு கிடையாது. ரெண்டுமே எல்லா நேரத்திலையும் மனித நேயத்தை, அன்பை, சமத்துவத்தை தான் அடுத்தவங்க கிட்ட காட்டணும், அடுத்தவங்க கிட்ட போதிக்கணும் அப்படின்னு வலியுறுத்துது. உலகத்துடைய எல்லா திசைகள்லையும், எல்லா நாடுகள்லையும், எல்லா மக்களாலையும் ஒருவருடைய பிறந்த நாள் இவ்வளவு மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படுதுன்னா அது இயேசு கிறிஸ்துவோட கிறிஸ்துவுடைய பிறந்த நாள் தான். அதை விட முக்கியம், அவரோட பிறந்த நாள் மட்டும் கொண்டாடினா போதுமா? அதை விட முக்கியம் அவருடைய கருத்துக்களையும் நாம பின்பற்றணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஏன்னா இயேசுவோட வாழ்க்கையில மிக மிக முக்கியம் அவருடைய எளிமை.
அதற்கு எடுத்துக்காட்டு, அவர் பிறந்ததே ஒரு சாதாரண ஒரு மாட்டு தொழுவத்தில் தான். மக்களுக்கான தலைவர்கள் எப்போதும் அரண்மனை தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கருத்தை தன்னுடைய பிறப்பால உடைச்சவர் தான் திரு இயேசு அவர்கள்.